ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வெயில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் வெயில் வந்து நான் சொல்கிறதுக்கு இல்லை, ஏகப்பட்ட வெயில். இந்த மே வந்து பயங்கரமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி நே ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா பசங்களோட சேர்ந்து வந்து நம்ம வந்து நொங்கு வெட்டலான்னு வந்து கிளம்பியிருக்கிறோம். ஸோ நொங்கு வேட்டை இந்த தோட்டத்தில் இன்னைக்கு வந்து நொங்கு வெட்டி நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இந்த பனையில தான் இப்போ ஏற போகிறோம். பாருங்க எப்படி ஏறான்னு.
ஓனா எவ்வளோ வேகமாக ஏறுது பாருங்க. பையன் அழகா மேலே ஏறுறாப்புல.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் அது என்ன உங்க சேனல், Devikanna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய்
சரி,
ஓலையை இழுத்துடாம
அடுத்தது ஈஸி, யாருக்கு ஈஸியாக இருக்குமா?
உன்னை கூட்டலாம்ல.
வெட்டலாம் டிபி அவ்வளோத்தையும் வெட்டு, எல்லாம் நொங்கு தானே. ஆ வெட்டல
நொங்கா தான் இருக்கும். வெற்றி. செச்சா.
ஆ நாலு பங்கு உண்டு.
ஆ ஆ
ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு. எங்களுக்கு
ஏன்னா சரியான ஆட்டக்காரங்க. வெட்டி வெட்டி மொத்தமாக சேர்த்து செல் தத்தால் தான்
வெட்டு வெட்டு.
எடுத்துரும்.
நொங்கு கொலையை மரத்துலேருந்து வெட்டி போட்ட உடனே நீ அருவாப்பை கீழே போடு, மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வந்தாலும் சரி வராட்டி சரின்னு சொல்லிட்டு கீழே நாங்கள் நொங்கு குடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆஹா.
எப்படியா இறங்க, யாரும் இறங்க.
அவன் சாப்பிடுவான். ஜம்முன்னு இருக்கும். கொண்டா பாப்போம்.
சாக்கு எடுத்துடலையே, வீட்டுக்கு கொண்டு போகணும்.
வெட்டி போட்ட நொங்கெல்லாம் அங்கங்கே செதறி செதறி ஓடிச்சு. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல குமிச்சு போட்டு வெட்ட ஆரம்பிச்சா நொங்கு வெட்டுறது உங்களுக்கு எப்படி தான் தெரியுமோ தெரியல, எங்கிருந்து தான் கிளம்பி வராங்களோ வந்துட்டாங்க. ஒன்று ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் அதாவது இந்த எங்கள் ஏரியாவில் யார் எங்கே நொங்கு வெட்டினாலும் நம்ம போனால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் நொங்கு நொங்கு வெட்டும்போது யார் வந்தாலும் கொடுத்துருவோம். ஸோ நம்ம டீம் வந்து அவங்களுக்கு வந்து நொங்கு வெட்டி சீவி கையில் கொடுத்துட்டாங்க. அவங்களும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி.
க- அ- அதை கூட வந்துட்டேன். க ஏல ஒன்று கிடக்காம ஒன்றும் இதாக கொடுக்கல.
அது வேண்டாம், அது வேண்டாம். ஏட்டு கையை கையை ஆ அதை இதை விட்டு, இதை விட்டு, இதை விட்டு.
ம்
ஆ, அந்த ரெண்டு. ஆமாம், அந்த அந்த இது
ஊர் அடக்குமாண்ணே
வாங்க, வெட்டுவோம் வாங்க.
இல்லையா?
நாங்கள் குளத்து வந்து நாங்கள் குளத்துக்கு நாங்கள் குளத்துக்கு
இல்லை, யார் முத்து அங்கே சின்னவனு நீங்கள் நீங்கள் மருமகன் உதயமோகன் போய் அங்கே நீங்கள் நொங்கு வெட்ட முடியாது.
எவ்வளோ மணியாளி நாங்கள் குளத்துக்கு கட்ட வந்தா எங்களை விரட்டிய
ஒரு நாளும் கிடையாது.
போன திருப்பு நினைக்கிறேன்.
கிறுக்கு
நான்
நான் இருக்கா கண்ணா உனக்கு?
கிறுக்கு குயமனா
நீ அந்த வீட்டில் இருந்தா தெரியுமா?
அது அவனை எது எது காலை
தங்கோஸ்வம் போட்டீங்கன்னா
வீடியோ ஓடிட்டு இருக்கு. கிறுக்கு குயமனா
குற்ற குற்றவாளிகள்.
மணி ரமேஷ் தான் முக்கிய குற்றவாளிகள்.
ஏதோ வச்சுட்டு போ, ஏலப்பா கொண்டு போ.
என்ன என்ன ஒன்று மொத்தம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டுலப்பா.
வெட்டி எடுத்து போடல ரெண்டுங்க.
நொங்கு வேற லெவலு. நல்லா காலையிலே குடிச்சோம்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கும்.
தித்திப்பா இருக்கு.
இப்போ மதியமா மதியம் மணி என்ன கரெக்ட் ஒரு மணி.
மணி ஒன்று மணி ஒன்று.
இது நல்லா கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கு, டேஸ்டாக இருக்கு, நல்லா இனிப்பாக இருக்குது. சில மரம்லாம் பார்த்தீங்கன்னா இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது நல்லா இனிப்பாக இருக்குது, நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆனால் நொங்கு வந்து சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். நம்ம அப்படி இல்லை.
ஃப்ரீயாகவே
இவங்க தோட்டம் அவங்க தோட்டம்னு சொல்லிட்டு நம்ம பசங்க தோட்டத்தில் வெட்டிக்கலாம்.
அவங்க வீட்டில்
தோட்டத்தில் தான் வெட்டுவோம் நாங்கள். நல்லா இருக்கு.
மணி இதை பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கணும். கல்யாணம் மணி
என்ன இது இது என்னது இது அப்படி பார்த்த மாதிரி இருக்கு.
I love you. ம் அப்படி தோண்டி குடிக்கூடாதா?
கை கையை குள்ள
இங்கே
நம்ம எல்லாம் வரலையும் போகிறோம்.
மணி இப்போ எத்தனை பேர் உள்ள
எனக்கு புரியல.
குடிக்கல தம்பி.
என்ன குடிக்கலையா?
குடிப்பழக்கம் கடவுள் கடவுள் புண்ணியத்தில் நம்ம குடிப்பழக்கம் கிடையாது.
அந்த ஆண்டவனுக்கு எடுக்காது.
ஆனால் நீ குடிக்கலையா?
எப்படி தெரியும்? வேஸ்ட் பண்ணிட்டியோ வீடியோ?
நீ அமுக்குண்ணா தெரிஞ்சிச்சு, ஆனா மூஞ்சி தான் தெரியல.
கொண்டா.
ரெண்டு ரெண்டு கம்பு
என்ன
நொங்கு எப்படிப்பா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
வேற லெவலு அடிச்சு நோருக்கு.
அப்படி சொல்ல.
நீ சொல்லுப்பா வெட்டுக்காரர, எப்படி
ஆ இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கு. உங்க
ஆனால் டேஸ்டாக இருக்கு.
கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
கொண்டா கிட்ட
இந்த இதெல்லாம் அவரு சொல்லுவாப்புல.
வேற லெவல். சொல்லுங்க, நொங்கு எப்படி இருக்குது?
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
இந்த வெயிலுக்கு இதெல்லாம் வெயில் மாதிரியே தெரியல.
அதாவது குடிச்சதுனால இது வேலு மாதிரியே தெரியல அப்படின்னு.
வெயில் மாதிரி தெரியல. வெயிலுக்கு இது வெயில் மாதிரியே தெரியல.
Correct correct.
அப்படிதான் இருக்கும்.
கையில் கோடெலாம் விழுந்துருக்கு. அதெல்லாம்
இங்கே தழும்புகள்.
இதை விட்டு
இதுதான் இன்னைக்கு நொங்கு வேட்டையினுடைய கடைசி நொங்கு பார்த்துக்கிடுங்க. நான் தான் அந்த லக்கி பர்சன். ஸோ நல்லா இருக்கு நொங்கு. வீக்லி ஒரு ரெண்டு தடவையாவது நம்ம வந்து நொங்கு சாப்பிட்டா இந்த வெயிலுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் நொங்கு சாப்பிடுங்க, வாங்கி சாப்பிடுங்க, தோட்டத்தில் வெட்டி சாப்பிடுங்க.
என்ன
இன்றைய நொங்கு வேட்டை அவ்வளோதான்.
கடைசி லக்கி ஜாம் இப்போதைக்கு இப்போதைக்கு கடைசி லக்கி ஜாம் கண்ணன் அவர்கள் கிடையாது, இதோ
ஓகே. ஆ
சிவ சுப்பிரமணியன்.
சிவா அவர்கள், சிவா சுப்பிரமணியன்.
என்ன பேர்ப்பா?